சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கைதடி பகுதியில் அமைந்துள்ள ஆலயத்தில் பூசகரை தாக்கி பணம் நகை அபகரித்த குழுவினரை சாவகச்சேரி போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மூன்று சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்தனர். சந்தேக நபர்களில் பெண் ஒருவர் அடங்குவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன்போது பூசகரிடமிருந்து பறிக்கப்பட்ட ஒன்றரை பவுன் சங்கிலி, நாற்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் பூசகருடைய சங்கிலியை விற்று பெற்ற இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பணம் ஆகியவற்றை போலீசார் மீட்டனர். பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த மூவரே இந்த கொள்ளை சம்பவத்தில் சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டனர். கடந்த புதன்கிழமை சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கைதடி பகுதியில் உள்ள ஆலயத்தில் பூசகரை தாக்கி பணம், நகை ஆகியவற்றை ஒரு குழுவினர் கொள்ளையிட்டு சென்றனர். சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இது எத்தனை பவுன் செயின்?
ஒன்றரை ஒன்றரை பவுன்.
எவ்வளோக்கு வித்திருக்கீங்க?
ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்பது.
ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் ரூபா.
ஐயாயிரம் நாற்பதாயிரம்.
மூன்று சந்தேகம்.
நகரக்காரன் சார் எங்கே தியாகம்?
பருத்துறை.
பருத்துறை கற்கோவளம் புனித நகர்.
அநியாயம்.
அந்த பொம்பளையும் சேரும்போது தானே முதல்ல அரெஸ்ட் பண்ணது?
ஓ.
ஓ, அவர்கிட்ட மனுஷன்.
மனுஷன்.